இரணைமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணைமடு குளத்துல கிளிநொச்சியில செய்யப்படுற நெல் உற்பத்தி என்றது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்தும். ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல எதுவும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பரங்கியாறு திட்டம் ஒன்று 1000 மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது பற்றி ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற இப்ப குடமுருட்டி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது, அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரணைமடு தான் இருக்கு. ஆனா இதுல கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய முழங்காவிலுக்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கடற்கரை நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடத்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்டையும் அது இருந்தது.